ரொம்ப மோசமாக கலவரத்தை தோன்ற விதத்தில் நீங்கள் பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அதெல்லாம் உண்மைதான் சார். நான் ரொம்ப கடுமையாக பேசினவன் தான் சார். ரொம்ப கடுமையாக பேசினேன், ரொம்ப கொடூரமாக பேசினேன். உனக்கு பிடிச்ச இந்த தலைவர்களை பேசு, பேசாத. எனக்கு மேலே பேசினவன் எவனா இருக்கானா? என்ன
ஆனால் நீங்கள் பேசுனது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கியிருக்கு.
ஏகப்பட்ட பாதிப்பு உண்டாச்சு சார். அந்த பாதிப்புனால தான் சார் பெட்ரோல் குண்டு அடித்தாங்க. அந்த பாதிப்புனால தான் சார் பொன்னையாபுரத்துலேயும் பாம்பு விழுந்தான் பகுதியிலையும் ஆளுகளை ஏற்றி கொண்டாங்க, அடித்து கொண்டாங்க. நான் போய் நான் பிறந்த சாதியை சொல்லி 10 இட்லி சாப்பிட முடியுமா? ஒரு கடையில் போய் 5 பேரை கூட்டி போய் என் சாதிக்காரன் 5 பேரை கூட்டிகிட்டு போய் ஹோட்டலில் சாப்பிட முடியுமா? ஏய் நாங்கள் பூரா தேவர்றா எல்லாத்தையும் சாப்பாடு போடுறான்னு சும்மா கொடுப்பானா? அதை புரிஞ்சுக்கிறாம thirumaran தேவேந்திரன், thirumaran தேவர், thirumaran பல்லர் எழுதிட்டு போடா. என் பிறப்பு சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு இவன் யாரு எனக்கு? இப்போ 8 நாடு 24 உபக்கிராமனா எவனுக்குமே கட்டுப்பட்டதில்லை சார். கள்ளர் சமுதாயம், பிரமண கள்ளர் சமுதாயம் எவனும் பிரிட்டிஷுக்கு பயப்படல, திருமண நாயக்கருக்கு வரி கொடுக்கல. குற்ற பரம்பரை சட்டம் எதுக்கு எங்க கூட ரேகை சட்டத்தை எதுக்கு கொண்டு வந்தானா, இவன் எதுக்கு அடங்க மாட்டான்னு தான் கொண்டு வந்தான். எளிய குடி மக்களாக இருந்தாலும் தன்மானத்தோடு வாழ்ந்த மக்கள் நாங்கள். எங்க மேல திருட்டு பலி கொடுத்தாங்க. மதுரையில் அந்த எங்க கலெக்டர் அவங்க நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லா பேரும் தான் போய் கையை கட்டி நிற்கிற அம்மாண்டு. அதுக்கு என்ன சொன்னோம்? எது வளர்ச்சி? இது வளர்ச்சியா? இல்லை நான் அருவாள் எடுத்து வெட்டுவேன், அவனை வெட்டுவேன், இவனை வெட்டுவேன், இந்த 2 சாதிக்காரன் சண்டை போட்டு இருக்கானே, இது வளர்ச்சியா? 2 தலைவர்களும் கையெடுத்து கும்புறேன் சார், வாயை மூடுங்க. உங்க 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 வளர்ச்சிக்காண்டி இந்த 2 சமுதாய மக்களை எரிக்காதீங்கன்னு கேட்க. இந்த 2 சமுதாய மக்களை எரிக்காதீங்க, உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு போங்க. விசிக்கால தோழர் thirumavalavan ஐ தாண்டி ஒரு பயலுக்கு அறிவே கிடையாது சார். முட்டா பயலுங்க சார். எல்லாம் இருக்கையும் பூரா ஜீரா. அவரை கொண்டு வந்து ரோட்டில் நீ விட்டுருவாங்க. அதெல்லாம் தோழர் thirumavalavanுக்கு நான் வந்து வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த வீரபாகுன்றவன் இது போன்ற ஆளுகள்லாம் கண்டிச்சு வைக்கணும். அவன் பேர் சங்கத்தமிழனா, இந்த செல்வத்தமிழனா ஒருத்தன்.
சங்க.
இந்த கட்சி பிசிஆர்னால வளர்ந்த கட்சி சார். விசிகா வெறும் பிசிஆர்னால வளர்ந்த கட்சி.
ஆனால் அவங்க சொல்கிறாங்களா, நாங்கள் பிசிஆர் பதிய வைக்கிறதுக்கே நாங்கள் போராட வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்களே.
அவர் அப்படிதான் சொல்லுவார். ஆனா இங்க ஸ்டாலின் ஏன் எடுக்க மாட்டாரு தெரியுமா? 1% தான் அந்த ஸ்டாலினோட சமுதாயம் இருக்கு, இசை வெள்ளாளர். அதனால எடுத்தா தெரிஞ்சு போயிரும்ல. இங்க மீசை முறுக்கிற சாதி பூரா அடிமை சாதிகளா இருக்கிறோம். இன்னைக்கு இந்த நாட்டில் வந்து முதலமைச்சராக வந்து உட்காரலையா? அதுக்காண்டி நான் முதலமைச்சர் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு இவரே அந்த ஞானசேகர வேலையெல்லாம் இவர் செஞ்சாருன்னா விட்டுருவாங்களா? அது நல்லா இருக்குமா?
பகிரங்கமாக ஒரு பெரிய இதை சொல்கிறீங்களே.
ஆமா சார், எல்லா விஷயமும் அவர் ஸ்டாலின் அவர் இன்னைக்கு அவர் இன்ப நிதி ஒருத்தர் போய் வெளிநாட்டில் செஞ்ச புகைப்படம் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி இருந்தவர் தான் அவரும்.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு thirumaran ji அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜோ பிரிட்டோ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா வணக்கம் சார். சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி.
சந்தோஷம். சொல்லுங்க.
தென் மாவட்டங்களில் ஒரு பதட்டமான ஒரு சூழலை பார்க்க முடியுது. தொடர்ந்து பழிக்கு பழி இப்படி பல்வேறு கொலைகள் நடந்த வண்ணம் இருக்குது. நீங்கள் அந்த பகுதியை சேர்ந்தவர் தான்.
எப்படி பார்க்கிறீங்க? எதனால இந்த மோதல்கள் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார் ஒன்றும் இல்லை. நான் இருக்க மதுரை மாவட்டம் 8 நாடு 24 உபக்கிராமம் நான் வாழக்கூடிய பகுதிகளில் எந்த ஜாதிய சண்டை இது வரைக்கும் கிடையாது. ஜாதிய மோதல் கிடையாது.
ம்.
பறையர் பள்ளர் அப்படின்ற சண்டை பேதங்கள் கிடையாது.
ம். ம்.
எல்லாமே நாங்கள் ஒருதாய் மக்களாக வாழ்கிறோம். சண்டை பிரச்சனைன்றது வந்து தென் மாவட்டம் திருநெல்வேலி, அப்புறம் விருதுநகர் இந்த சைடில் தான்.
ம். ம்.
அவங்களுக்காண்டி நான் பேசுகிறேன். சண்டை போடக்கூடாது, இணக்கமாக இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும்.
ம்.
எத்தனை ஆண்டு காலம் நம்ம அடிச்சுக்கிட்டு சாகணும் வைக்கணும், நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருப்போம்.
ம். ம்.
சண்டை வேணாம். நம்மளை வச்சு அரசியல் ஆதாயம் கொள்ளுது.
ம்.
ஒரு நாட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் ஜாதியை முதல்ல தூண்டுற மாதிரி இங்கிட்டு ஒருத்தனை பேச வைக்கிது, இங்கிட்டு ஒருத்தனை பேச வைக்கிது, அவனோட குற்றங்களை மறைக்குது.
ம்.
இப்போ அந்த ஆளுநர் மேட்ருக்கு இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டியோட நிகழ்ச்சியை மறைக்கிறதுக்கு ஆளுநர் மேலே போட்டு தேசிய கீதம் பாடலாம் அதை பாடலன்னு சொல்லி இவன் கொடும்பாவி எரிச்சு மக்களை திசை திருப்புறான்.
ம்.
எல்லா ஊடகமும் அந்த பக்கம் போயிடுச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்ததை விட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க அந்த அரசாங்கம் நம்மளை வந்து வச்சு பகடக்காயாக வச்சு சண்டை போடுதுப்பா, கொஞ்சம் திருந்தி இருந்தேன்னா ரெண்டு பக்கம் இருக்கவனு கேட்க மாட்டேன்.
ம். ம்.
நான் என்ன பண்ணுறது? இங்கிட்டும் கேட்க மாட்றாங்க, இங்கிட்டும் கேட்க மாட்றாங்க.
ம்ஹ்ம்.
நான் பெரிய ஆள், நான் பெரிய ஆள், நான் பெரிய ஆள், ரெண்டு தலைவர்களுமே இப்படி பேச ஆரம்பித்தா நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்?
ம். ம். இப்ப நேரடியா உங்கள வந்து நீங்க தேவர் சமுதாயத்துக்கு நீங்க துரோகம் பண்றீங்க. இப்படி சில விமர்சனங்கள்லாம் உங்க மேல.
அதெல்லாம் வருது சார். ஒன்றும் இல்லை சார். என்னுடைய முன்னெடுப்புன்றது வந்து இன்றைக்கி தெரியாது சார். இந்த மக்களுக்கு இன்றைக்கி தெரியாது சார். என்னோட முன்னெடுப்பு எதிர்கால மக்களுக்கு, என் மகனுக்கு என்ன நான் விட்டுட்டு, என் மகனுக்கு, என் பேரனுக்கு, என் குழந்தைகளுக்கு, நான் எதிர்கால சந்ததிகளுக்கு நான் என்ன விட்டுட்டு போகிறேன்னு ஒன்று இருக்குது சார். நான் அருவா கம்பு ரத்தத்தை விட்டுட்டு போகணும்னு நினைக்கல சார். நான் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், எல்லாரும் தாயா பிள்ளையாக இருக்கணும், எல்லாம் ஒரு தாய் மக்களாக இருக்கணும். நமக்கு எதிரி ஒற்றை எதிரி திராவிடம் தான். நம்மளை இன்ன வரைக்கும் தென் மாவட்டத்துக்குள்ளே எந்த தொழிற்சாலையும் இல்லை சார். தொழிற்சாலை இல்லாத காரணம் சாதி சண்டை போடுவான். எல்லாம் இந்த சென்னையில் இந்த இன்னைக்கு இருக்கேன் பாருங்கள், இந்த சென்னையில் எல்லா பேரும் ஆட்டோ ஓட்டுறான், டேபிள் துடைக்கிறான். எல்லாத்துக்கும் காரணம் என்ன? பிஏ எம்ஏ படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போக முடியாமல் இருக்கான் சாதி சண்டையில், பிசிஆர் கேஸ், அங்கிட்டு கொலை கேஸு. இதுக்கு காம்ப்ரமைஸ் ஆகி தான் நான் பேசுகிறேன். இது குற்றம்னா இந்த குற்றத்தை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் நான் தொடர்ந்து. இதுதான் குற்றம்னா அந்த குற்றத்தை நான் செய்வேன். எத்தனை நாளைக்கு சார் இவங்க வந்து சாதியை வச்சு சண்டை போடுவாங்க? எத்தனை நாளைக்கு சார் இவங்க வந்து சாதியை வச்சு அரசியல் பண்ணுவாங்க? 10 கிராம் மீசையை முறுக்குறதும், அங்கிட்டு நான் பாண்டியன் நீ பாண்டியன் சொல்கிறதும் ஒரு விஷயம் தெரியுமா சார்? இன்ன வரைக்கும் எந்த வரலாற்று ஆய்விலையும் எந்த சமூகம் பாண்டியர்கள் சேர சோழ பாண்டியர்கள் சொல்லப்படலை சார். யாராவது ஒரு ஆள் அந்த ஆதாயத்தை காட்ட சொல்லுங்கள். எந்த சமுதாயத்துக்குமே சொல்லப்படலை. அப்புறம் எதுக்கு நம்ம அடிச்சுட்டு சாகணும்? அது நமக்கு தேவையா? நான் போய் நான் பிறந்த சாதியை சொல்லி 10 இட்லி சாப்பிட முடியுமா? ஒரு கடையில் போய் 5 பேரை கூட்டி போய் என் சாதிக்காரன் 5 பேரை கூட்டிகிட்டு போய் ஹோட்டலில் சாப்பிட முடியுமா? ஏய் நாங்கள் போகிறோம் தேவர்றா எல்லாத்தையும் சாப்பாடு போடுறான்னு சும்மா கொடுப்பானா? அப்படியெல்லாம் இருக்கிறப்ப எதுக்குடா நீங்கள் இப்படி சாதி சண்டை போடுறீங்க? எதுக்குடா மனுஷனை மனுஷனாக பாருங்கடா, மக்களை மக்களாக பாருங்கடான்னு சொல்கிறேன். அதுக்கு என்ன விமர்சனம் பண்ணுறேன், பண்ணிட்டு போகிறேன் சார். எத்தனை நாளைக்கு பண்ணுவான்? என்னோட வேலைன்றது இன்றைக்கி தெரியாது சார், இன்றைக்கி தெரியாது சார், ஒரு காலத்தில் தெரியும் சார்.
ஆனா கடந்த காலங்கள்ல இப்ப இருக்கிறவங்கள விட ரொம்ப மோசமா கலவரத்த தூண்டுற விதத்துல நீங்க பேசியிருக்கிறீங்க அப்படின்னும் சொல்றாங்க.
ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் சார். நான் ரொம்ப கடுமையாக பேசினவன் தான் சார். ரொம்ப கடுமையாக பேசினேன், ரொம்ப கொடூரமாக பேசினேன். காரணம்னா அதுக்கு வந்து நான் இப்போ மதம் மாறுறாங்க பார்த்தீங்களா? இப்போ மதம் மாறி இப்போ இந்த பிரிட்டோவே மதம் மாறி இருப்பீங்க. ஆனால் நீங்கள் இப்போ பைபிளை படிச்சுட்டு புனிதம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் பகவத்கீதையில் சொல்லப்பட்டது தான். ஆனால் பகவத்கீதையை பிரிட்டோ படிச்சிருந்தீங்கன்னா போயிருக்க மாட்டீங்க. thirumaran வந்து பகவத்கீதை ராமாயணம் எல்லாம் படித்ததுனால நான் எங்கேயும் வெளியே போகாமல் இருக்கிறேன். இதுதான் மேட்ரு. இவனுங்க வந்து எந்த வரலாறு என் வரலாறு மட்டும் படிக்காமல் எல்லா வரலாறையும் தேடி படிக்கணும். 2015க்கு அப்புறம் தான் 2012 ஒரு இன்சிடென்ட் மதுரையில் நடக்குது. அதுக்கப்புறம் 2-3 கொலைகள் நடக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் யார் காரணம்? thirumaran ji பேசுனது காரணம். இந்த கொலைகள்லாம் அங்கே நடக்கலை, தென் மாவட்டங்களில் நடக்கலை, மதுரையில் நடந்துச்சு. மதுரையில் நடந்ததுக்கு யார் காரணம்? நம்ம பேசுனது, நம்ம பேசினோம், கொடூரமாக நடந்துக்கிட்டோம். அந்த விஷயத்தெல்லாம் படித்த அப்புறம் தேடி படித்தேன். தேடி படித்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் வாழ்வியல் இருக்குது, பண்பாடு இருக்குது, நாகரிகம் இருக்குது. ஏன் இவங்களெல்லாம் இழுத்து பழித்து பேசணும்? ஈவன் பறையர்களுக்கு கூட ஒரு ஜமீன் இருந்திருக்கு. எல்லா சமுதாயத்திற்கும் ஒரு பாரம்பரியம் எல்லாமே இருக்குது. ஆனால் இதை ஏன் வந்து நம்ம தான் உயர்ந்தவன்? என்னை பொறுத்தளவுக்கு அம்பேத்கர் சொன்னவனா, உனக்கு யாரும் தாழ்ந்தவன் இல்லை, நீ யாருக்கும் தாழ்ந்தவனும் இல்லை. அதனால் இது அம்பேத்கர் சொன்னது தான். இது யாரும் யாருக்கும் தாழ்ந்தவன் இல்லை. அவனுக்கு ஒரு கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் இருக்கு. அந்த நாகரிகத்தின் பண்பாடு கலாச்சார ரீதியாக வாழுங்கன்னு சொல்கிறேன். அது குத்தமா? என்னைய ஆள் ஆளுக்கு சேத்தரில் எறிகிறேன், எரிஞ்சிட்டு போகிறேன். எத்தனை நாளைக்கு எறிவேன்? நான் செய்கிறது குற்றம்தான். இன்னைக்கு எத்தனை முறை ஆனாலும் இந்த குற்றத்தை செய்வேன். எல்லா சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்கணும். இன்னைக்கு வந்து யாரு நீ யாரு நான் யாருன்றதை விட அவரவர்கள் தலைவர்களை தூக்கி கொண்டாடுங்க. உனக்கு பிடிச்சா அந்த தலைவர்களை பேசு, இல்லைன்னா பேசாத. உனக்கு பிடிச்ச அந்த தலைவர்களை பேசு, பேசாத. எனக்கு மேல பேசினவன் எவனா இருக்கானா? என்ன
ஆனால் நீங்கள் பேசுனது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கியிருக்கு.
ஏகப்பட்ட பாதிப்பு உண்டாச்சு சார். அந்த பாதிப்புனால தான் சார் பெட்ரோல் குண்டு அடிச்சாங்க. அந்த பாதிப்புனால தான் சார் பொன்னையாபுரத்துலேயும் பாம்பு விழுந்தான் பகுதியிலையும் ஆளுகளை ஏற்றி கொண்டாங்க, அடிச்சு கொண்டாங்க. அதெல்லாம் நான் லைவாக பார்த்துருக்கேன் சார். இப்படி தூக்கி ஓடி இருக்கேன் சார் நான். அப்போ நான் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நான் பேசிட்டு சேஃபாக வந்துடுறேன், போலீஸ் பாதுகாப்போட வீட்டுக்கு வந்துடுறேன். விசில் அடித்து கை தட்டுறான் பாரு, அவனோட நிலை. அண்ணே அண்ணேன்னு நம்ம பின்னால் கையை கட்டிட்டு ஓடி வந்து போட்டோ எடுக்கிறான் பாரு, அவனோட நிலை. அண்ணே வந்துருவார், நம்மளை காப்பாத்திருப்பார் நினைப்பார். அவன் சாகுறப்ப அவன் என்ன நினச்சிருப்பான்? என்னை தானே நினச்சிருப்பான். முத்து விஜயன் ஒருத்தனை கொல்றாங்க, அதுக்கு பேரு காரணத்துக்காண்டி என்னோட மாவட்ட செயலாளர் தம்பியை கொல்றாங்க, முத்துராஜன் ஒரு பையனை. சாகுறப்ப அவன் என்ன நினச்சிருப்பான்? அண்ணன் இப்போ வரமாட்டாரு, நம்மளை காப்பாற்றிட மாட்டார் நினச்சிருக்க மாட்டானா? பெட்ரோல் குண்டு அடித்து கறி கிடக்குறான், அண்ணன் வரமாட்டாருன்னு நினச்சிருப்பான். அன்னைக்கு ஓடுனேன் நான். அன்னைக்கு ஓடி இவங்களை பூரா நான் தூக்கி ஓடுனேன் பெரியாஸ்பத்திரிக்குள்ளே. அன்னைக்கு நான் பார்த்து நான் திருந்தினேன். எத்தனை புணங்களை காலையில் ஃபோன் அடிக்கும் சார். ஃபோன் அடித்தோன்னே எந்திரிப்பேன், ஐயோ இன்னைக்கு எவன்டா செத்தேன், ராஜ்குமார் வெற்றி தேசிங்கிறாஜ் இப்படி செத்துட்டாங்கண்ணே செத்துட்டாங்கண்ணே செத்துறாங்கன்னு வர்றப்ப ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு பணம் உழுகும். இந்த பணங்களை எல்லா தலைவர்களையும் வர சொல்லுவேன். எல்லா தலைவர்களும் வந்து நின்று அரசுக்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணி இவங்களை கொண்டு போய் அடக்கம் பண்ணுறது தான் எங்கள் வேலை. எந்த தலைவரும் ஒதுக்கி பேசலை நான். எல்லா தலைவரும் வந்தாங்க அன்னைக்கு. முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள் அன்னைக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட உயிரோடு இருந்தவங்களுக்கு அரசு வேலை வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி அந்த பசங்க நேராக பார்த்தாலும் பேச மாட்றாங்க. பரவாயில்ல, அவன் நல்லா இருக்கால, அவன் எப்படி பேசுவான், மனசு என்ன இருக்குது, இந்த சாதியை சொல்லி தானே நம்மளை இப்படி அசிங்கமாயிட்டா நினைக்க மாட்டானா, இப்படி போய் தானே அப்படி அசிங்கமானிக்கிறான். அழகழகான பயலுக இன்றைக்கி பூரா பார்த்தீங்கன்னா பூரா எரிஞ்சு அகோரமாக இருக்கிறான். அவன் மனசு வலிக்காதான். மதுரை கலெக்டரேட்டில் வேலை பார்க்குறான், செல்லம்பட்டியில் ஒருத்தன் வேலை பார்க்குறான் யூனியன் ஆஃபீஸில். அவனுக்கு அரசு வேலை வாங்கி கொடுத்தோம். எல்லாம் தான் செஞ்சோம். இந்த வழிகள் எல்லாம் இவன் சொல்கிறான் அவனை வெட்டிட்டான் இவனை வெட்டிட்டான். டே, அந்த நான் டாக்டர் கிருஷ்ணசாமி மேடைக்கு ஏறி பேசுனதுக்கு அப்புறம் தானே சார் வந்து இந்த பிசிஆர் கேஸ் நின்றுருக்கு. 2015 பட்டியல் வெளியேற்றம் நான் போட்ட கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் சார் பிசிஆர் கேஸ் நின்றுருக்கு. இவங்க சைடில் 307 நின்றுருக்கு. என்ன பிரச்சனை? 75 75 போடுறா. இப்போ அந்த சமுதாய மக்கள் வந்து இந்த பிசிஆர் போடுன்னு சொல்லலையே, இந்த போலீஸ் தானே பண்ணுது, இந்த திராவிட மாடல் போலீஸ் தானே இதை பண்ணுது. அதனால் வந்து என்ன பொறுத்த
ஆனால் பிசிஆர் இன்னொரு தரப்பில் பிசிஆர் வந்து அவங்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு அப்படியும் சொல்கிறாங்க.
அது வந்து சொல்கிறது இந்த vck கூட்டம் தான். அதை வச்சு சம்பாதிக்குதுல்ல, பிசிஆர் கேஸை வச்சுட்டு போட சொல்கிறது. பாவம் அவனுக்கு என்னன்னே தெரியும், அந்த பறையர் சமுதாய மக்களுக்கு ஒன்றும் தெரியாது சார். இப்போ சின்ன பெட்டி கேஸுக்கு போயிருப்பான், உடனே அவனை பிசிஆர் கேஸை போட்டுட்டு அந்த கலெக்டர் கொடுக்குற 25,000 பணத்தை வாங்குறது, ஆட்டம் போடுறது, இவனுக்கு பிச்சு பிச்சு ஒரு 5,000 5,000 கையில் கொடுக்குறது. ஏ இங்கே பாருப்பா, நம்மளுக்கு சும்மா வந்து நம்ம கேஸுக்கு நமக்காண்டி போராடி 5,000 ரூபா கையில் வேற வாங்கினது 25,000 வாங்கியிருப்பேன் கலெக்டர்கிட்ட, 5,000 ரூபா கையில் வேற கொடுத்துட்டு போகிறாங்கன்னா அந்த பையன் வந்து அடுத்து பிசிஆர் கடை கேசிஆர் பிசிஆர் கேஸ் போடுறதுக்கு ஆசைப்படுவானா மாட்டானா? இந்த கட்சி பிசிஆர்னால வளர்ந்த கட்சி சார். விசிகா வெறும் பிசிஆர்னால வளர்ந்த கட்சி.
ஆனால் அவங்க சொல்கிறாங்களா, நாங்கள் பிசிஆர் பதிய வைக்கிறதுக்கே நாங்கள் போராட வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்களே.
அவர் அப்படி தான் சொல்லுவார், அவர் அப்படி தான் சொல்லுவார். இப்போல்லாம் டிஎஸ்பி வந்து 12 மணி நேரத்துக்குள்ளே போய் அவங்க கொடுத்த புகாருக்கு இப்போல்லாம் இப்போ bjp கவர்மெண்ட் அருமையான ஒரு சட்டம், புது சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. ஃபோனில் கம்ப்ளைண்ட் பண்ணாலே போதும், சாதியை சொல்லி வஞ்சிட்டான்ட்டு உடனே இப்போ பிசிஆர் கேஸு. முதலையாவது நேராக போகணும், ஆய்வு செய்யணும், வைக்கணும், முதல் தகவல் அறிக்கை கொடுப்பாங்க, சிஎஸ்ஆர் போடுவாங்க. இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, உடனே எஃப்ஐஆர், நீ நாசமாக போ சார். ஒரு பிசிஆர் கேஸுக்கு மாதம் 2-3 வாய்தா வரும் சார். வேலைக்கு போக முடியாது, வெட்டிக்கு போக முடியாது, எதுவுமே செய்ய முடியாது சார். போய் அங்கே போய் நின்று அவன் காலில் கையில் விழுந்து ஏன்டா அப்படி பொய் வழக்கு கொடுத்தேன்னு தெரிஞ்சு அவன் காலில் போய் விழுந்து அவன் பேரம் பேசுவேன், எனக்கு 5 லட்சம் கொடு வாபஸ் வாங்குறேன், 2 லட்சம் கொடு வாபஸ் வாங்குறேன். நானே எத்தனை பேசிருக்கேன் தெரியுமா இந்த கேஸுக்கு? வேமாறு அம்பேத்கர் எதுக்காண்டி இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்? சட்ட பாதுகாப்பு, மனித நீதிக்காண்டி கொண்டு வந்த சட்ட பாதுகாப்பு இன்னைக்கு என்ன நிலையில் இருக்குது? இல்லை. அவன் சம்பாதிக்கிறதுக்கு அதை பயன்படுத்துகிறான். இன்னைக்கு எங்கள் நாட்டில் இல்லை சார். நான் தைரியமாக சொல்லுவேன் சார், 8 நாடு 24 உபகிராமத்தில் எங்கள் பறையர் சமுதாயத்தை கோயில் பூசாரிகளாக வச்சுருக்கோம். எங்கள் நாட்டில் பிசிஆர் கேஸே இல்லை சார். அது எல்லா மக்களும் இருக்கக்கூடிய தேவர் தேவேந்திர மக்களாக இருக்கட்டும், பறையர் சமுதாயம், பிள்ளமார் சமுதாயம், நாயக்கர் சமுதாயம், நாடார் சமுதாயம், எல்லா சமுதாயம் எங்கள் 8 நாடு 24 கும்பகரம்ல பிராமண சமுதாயம் முதற்கொண்டு அங்கே இருக்குது. அங்கே எந்த சாதி சண்டையும் கிடையாது. சாதி சண்டை எதுக்காண்டி சார் thirumaran நான் பேசணும்? நான் பாட்டு பொத்திட்டு இருக்கலாம்ல, எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது? தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதட்டத்தை தனியாக வைக்கணுன்றதுக்காண்டி தான் நான் பேசுகிறேன். அதை புரிஞ்சுக்கிறாம thirumaran தேவேந்திரன், thirumaran தேவர், thirumaran பல்லன் எழுதிட்டு போடா, ஏன் பிறப்பு சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு இவன் யாரு எனக்கு? அதுவும் போல இந்த இரண்டு பெரும் சமூகங்கள் அடிச்சுக்கிட்டு சாகணுன்றதான் இந்த கட்சியினுடைய வேலை. இந்த திராவிட கட்சிகள் வந்தால் தான் மத கலவரம், சாதி கலவரம் எல்லாம் வரும். அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் காரணம் திமுக தான். அன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் கூடினதுக்கு என்னோட கருத்தாக இருந்திருந்தால் என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா, இத்தனாயிரம் பேர் கூடினாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன கேட்டிருக்கணும் அப்படின்னா, இங்கே சமூக மக்கள் டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் கொடுங்கன்னு கேட்டிருக்கணும், சாதி வாரியான கணக்கெடுப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்கணும், உள் ஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்டிருக்கணும். அன்னைக்கு ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் இத்தனை பேர் கூடியிருந்தாங்கல்ல, அது எவ்வளோ பயனுள்ளதாக மாற்றிருக்கணும். எங்கள் சமுதாயத்தில் ஆள் கூடுறது கஷ்டம்.
ம்.
தேவர் ஜெயந்தி, மருதுபாண்டி ஜெயந்தி, மூக்கையா தேவர் ஜெயந்தியை தாண்டி எதுக்கும் கூட மாட்டாங்க பொது விஷயங்களில்.
ம்.
இன்றைக்கி ஆப்பநாடு மறவர் சங்கம் அவ்வளோ ஆட்களை கூட்டி ஒரு 3 அம்ச கோரிக்கை வச்சுருக்கலாம்ல.
ம். ம். இல்லை, உள் ஒதுக்கீடு அப்படிங்கிறது.
இப்போ வன்னியர் 10.5% இடஒதுக்கீடு கேட்குறாங்க.
ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
நாம் 21%, 27% நாங்கள் வந்து இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு ஒரு 7.5% இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம்.
ம்.
ஜாதி வாரியான கணக்கெடுப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம்.
ம்.
இல்லை இன்னொன்று என்ன செய்யலாம், ஒற்றை டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம்.
ம்.
இவங்களோட
இல்லை, அதுலேயே பல்வேறு குழப்பங்கள் இருக்குது. சென்னையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வேறு கேட்டகரியில் வர்றாங்க, கமுதி பக்கம் இருக்காங்கன்னா அவங்க வேறு கேட்டகரியில் வர்றாங்க.
இல்லை இப்போ என்னன்னா எங்கள் கள்ளர்கள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா முக்குலத்தூருக்குமே டிஎன்டி கிடைக்குதுன்னா கிடைக்கல.
ம்.
கொண்டையமோட்டை மறவர், ஆப்பநாடு மறவர், கந்தர்வக்கோட்டை கள்ளர், சூரிக்கோட்டை கள்ளர், கூத்தப்ப கள்ளர், பிரமிள கள்ளர், அது போக 68 பிற 53 பிற சாதிகள், நாயுடு, நாய்க்கரு, அடுத்து வேட்டுவ கவுண்டரு, குறவர், குறவரில் பல சாதிகள், இந்த மாதிரி கவுண்டர்கள் இதெல்லாம் நிறையா இருக்குது.
ம். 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 ம்.
இவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம இது கேட்குறோம். அதில் இவங்க இந்த கூட்டத்தை பயன்படுத்தி அரசாங்கத்தை அழுத்தம் கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஒரு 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 தனி மனிதனை கைது பண்ணுறதுக்கு இத்தனை பேர் கூடணுமா? ஒரு தனி மனிதனை கைது அவர் நீ வெளியே வந்தால் என்ன செய்யும்? போலீஸ் பாதுகாப்பு போட்டு அவன் ஒரு விஐபி ஆயிடுவான் செந்தில். வேறு என்ன செய்ய முடியும்? ஒரு விஐபி உருவாக்குறதுக்காக நீங்கள் இத்தனாயிரம் பேர் அவங்க கூடினாங்க.
ம்.
அந்த கூட்டத்தை எப்படி பயன்படுத்தணும்னு கூட என் மக்களுக்கு தெரியலையே.
ம்.
அந்த கூட்டத்தை வந்து டிஎன்டியா, அதவே டிஎன்டியா மாற்றிருக்கணும். எனக்கு ஒற்றை சான்றிதழ், நீ வந்து உசிலம்பட்டியில் வந்து ஸ்டாலின் பேசிட்டு போனார்ல, உசிலம்பட்டியில் வந்து ஸ்டாலின் பேசினார்.
ம்.
என்ன இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரா? ஒற்றை சான்றிதழ் கொடுக்கறதுக்கு இது கூட இந்த எடப்பாடி அரசாங்கம் செய்து தர இருக்குது. எடப்பாடி அரசாங்கமாக இருக்க போய் தான் அந்த டிஎன்டின்ற ஒரு சர்டிஃபிகேட்டாக நமக்கு கிடச்சிச்சு.
ம்.
திமுக இன்ன வரைக்கும் ஒற்றை சான்றிதழ் தர, அதை போய் இந்த டிஎன்டி போராளிகள் இது வரைக்கும் அந்த ஸ்டாலினை போய் சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்குறாங்க, கொடுக்கல, ஒற்றை சான்றிதழ் தரல.
ம்.
அது போக ஜாதி வாரியான கணக்கெடுப்பு பாட்டாளி மக்கள் கேட்குது. அதே கூட்டத்தை பயன்படுத்தி ஜாதி வாரியான கணக்கெடுப்பு கொடுன்னு கேட்டுருக்கலாம்ல.
இல்லை, அது ஸ்டாலினே என்ன சொல்கிறாரு, பாஜகட்ட கேட்கணும், எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ஏங்க நிதிஷ்குமார் பாஜக கேட்டால் எடுத்தாரு பீகாரில்.
இல்லை, அது சென்சஸ்ஸு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு கிடையாது அப்படிங்கிறாங்க.
அட ஏங்க, ஜாதி வாரியான கணக்கெடுப்பு தாங்க அதை எடுத்து அவர் தாங்க இருக்கிறதுலே 2.5% சனத்தொகை உள்ள மக்களில் பிறந்தவர் தான் நிதிஷ்குமார்.
ம். ம்.
அவர் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு.
ம்.
ஆனால் இங்கே ஸ்டாலின் ஏன் எடுக்க மாட்டாரு தெரியுமா? 1% தான் அந்த ஸ்டாலினோட சமுதாயம் இருக்குது, இசை வெள்ளாளர். அதனால எடுத்தால் தெரிஞ்சு போயிரும்ல. இங்கே மீசை முறுக்கிற சாதி பூரா அடிமை சாதிகளாக இருக்கிறோம். பெரும்பான்மை சமூகம் பூரா இங்கே அடிமை சமுதாயம். 1% கீழே இருக்க சமுதாயம் இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. இதெல்லாம் யோசிக்கக்கூடாதுன்றக்காண்டி தான் சாதி சண்டைகள், தென் மாவட்டங்களில் தொடர்ந்து பதட்டங்கள். இதை தனியாக வைக்கிறதுக்கு thirumaran பேசினா ஏன் மேலே வசப்படுறான், பாடிட்டு போகிறான்
இப்போ அதே போல் இசை வேளாளர் வந்து தமிழர்கள் இல்லை, நாய்க்கர்கள் வந்து தமிழர்கள் இல்லை இப்படிங்கிற.
சார். அந்த இதுக்குள்ளே நான் என்றைக்கு வரமாட்டேன் சார். தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் எல்லோரும் தமிழர்கள் தான் சார். அவங்க இதில் பேதம் பார்க்கவே கூடாது சார். எல்லாம் தமிழ் குடிகள் தான். லாங்குவேஜ்னால என்ன சார் இருக்குது?
லாங்குவேஜ்னால என்ன இருக்குது? லாங்குவேஜ் மொழி பேசுகிறதுனால அது தமிழ்நாட்டில் வந்து எல்லா தமிழர்களும் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இங்கே தமிழ்நாட்டில் தான் பிறக்கிறேன், தமிழ்நாட்டில் தான் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், ஆதார் வச்சுருக்கேன், எல்லாம் வச்சுருக்கேன். அவனை போய் தமிழ் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? மொழின்றதான் அவன் வீட்டுக்குள்ளே பேசுகிறது, அதை ஏன் நீ பேசுகிற? இப்போ நாங்களாம் இந்த சின்ன வயசில் விளாட்றப்ப நாங்களாம் ஒரு தமிழை மாற்றி போட்டு பேசுவோம். அப்போ நாங்கள் ஒரு சாதின்னு சொல்கிறதா? மொழியை வச்சு மனிதனை அடையாளம் காணக்கூடாது சார். எல்லா மனிதனும் சமமான மனிதன் சார். சார் அந்த மொழியை வச்சு ஒருத்தன் அடையாளம் காண்றது.
இப்போ நீங்கள் பேசும்போது கூட நாய்க்கரும் மறவரும் மாமன் மச்சான் அப்படிங்கிற
ஆமாம், அப்படியெல்லாம் நாங்கள் சார் அப்படி தான் சார். இப்போ நாய்க்கர் இப்போ நாய்க்கர் கால திருமலை நாயக்கர் காலத்தில் 72 பாளையங்களாக உடைக்கப்பட்டுச்சு. உடைக்கப்பட்டு அந்த 72 பாளையங்களும் முக்குலத்தோர் சமுதாயத்தில் ஒரு 40 மறவர் பாளையங்கள் இருந்துச்சு. மற்ற 40 மறவர் பாளையங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்து கையில் கொடுக்கப்பட்டுச்சு. அதில் அடங்காதவர் தான் பூலித்தேவரும் அடங்கலை, இதுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் அடங்கலை, மாமன்னர் மருதுபாண்டியர்களும் அடங்கலை, இதில் இது போன்ற வேலுநாச்சியாரும் அடங்கலை. இது மாதிரி எதிர்த்த இதில் அழகுமுத்துக்கோன்லேருந்து இவங்கெல்லாம் வந்து இந்த பாளையக்காரர்களாக இருந்தாலும் அதை எதிர்த்தாங்க. பிரிட்டிஷ் எதிர்த்தாங்க, ஆற்காடு நவாப்பை எதிர்த்தாங்க, கர்னல் ஹெரான் அவனை எதிர்த்தாங்க, அவன் யூசுப் கான் என்ற மருதநாயகம் அவனை எதிர்த்தாங்க. எல்லாரும் எதிர்த்தாங்க. எதிர்க்காதவர்கள் பாளையக்காரர்களாக இருந்தார்கள். பாளையக்காரர் காலத்திற்கு அப்புறம் ஜாமீன்தாராக மாறினார்கள், பணி வசூலிக்கக்கூடியவர்கள். ஆனால் சுதந்திரம் அடைகிற காலம் வரைக்கும் மன்னராக இருந்தவர்கள் புதுக்கோட்டை மன்னர். அவர் சமஸ்தானம் கிடையாது, அவர் புதுக்கோட்டை மன்னர், ராமநாதபுரம் மன்னர், திருவாங்கூர் சமஸ்தானம், திருவாங்கூர் சமஸ்தானம்ன்றது அது ஒரு மன்னர் தான். சுதந்திரம் அடைகிற வரைக்கும் இவங்க மன்னராகவே இருந்தாங்க. இங்கே கள்ளரும் மறவரும் கேரளத்தில் இருக்கக்கூடிய அவர்களும் வந்து இங்கே மன்னராகவே கடைசி வரைக்கும் இருந்தாங்க. சுதந்திரம் மாற்றதுக்கு அப்புறம் தான் நாட்டை கொடுத்தாங்க. பாளையக்காரர்கள் தான் அழிஞ்சு போய் ஜாமீன்தாராக மாறினாங்க, ஜமீன்தார்கள் ஜாமீன்தாராக மாறினாங்க. இவங்கெல்லாம் மன்னராகவே வாழ்ந்தாங்க. இதை போய் மன்னர் இல்லை ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறது தப்பு. இதெல்லாம் வந்து ஒரு ஃபூலிஷான ஒரு எடுத்துக்காட்டு, முட்டாள்தனமானது. நீங்கள் வந்து திருமலை நாயக்கர் வந்து பாளையங்களை பிரித்து கொடுத்தாருன்னா அவர் வந்து இந்த மக்களை அதிகமாக நம்பினார். ஒரு சார் இப்போ 8 நாடு 24 உபகிராமம் எவனுக்குமே கட்டுப்பட்டதில்லை சார். கள்ளர் சமுதாயம், பிரமல கள்ளர் சமுதாயம் எவனும் பிரிட்டிஷுக்கு பயப்படல, திருமலை நாயக்கருக்கு வரி கொடுக்கல, யாருக்குமே. எங்களை வந்து அன்பால் தான் அவங்க திருமலை நாயக்கர் எங்களை கட்டுப்படுத்தி வச்சுருந்தார். ஆமாம், ராணி வேலு மங்கம்மா, ராணி மங்கம்மா எங்களை அன்பால் கட்டுப்படுத்தி வச்சுச்சு, அதிகாரத்தால் கட்டுப்படுத்தி வைக்கல. செக்கானூர்னிலேருந்து கூடலூர் வரைக்கும், குமுளி வரைக்கும் யார் ராணி மங்கம்மாங்களுக்கு பாதுகாப்புனா எங்கள் சமுதாய மக்கள் தான் பாதுகாப்பு. அன்பால் கட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் வெள்ளைக்காரன் எதிர்த்தான், அவனை அடித்தாங்க நம்ம ஆளுங்க. எங்கள் பிரமல கலருக்கு அடித்தான், துப்பாக்கி சூடு நடந்துச்சு, கொண்டாங்க 1920 பெருங்காநல்லூர் கலவரம். இருந்தாலும் அடி பணிஞ்சு போகல. இவன் அடியே பணிய மாட்டான் தான் எங்கள் மேலே கிரிமினல் ட்ரைப்ஸ் கொண்டு வந்தான், குற்ற பரம்பரை கொண்டு வந்தான். குற்ற பரம்பரை சட்டம் எதுக்கு எங்கள் கூட ரேகை சட்டத்தை எதுக்கு கொண்டு வந்தான்னா இவன் எதுக்கு அடங்க மாட்டான்னு தான் கொண்டு வந்தான்.
எளிய குடி மக்களாக இருந்தாலும் தன்மானத்தோடு வாழ்ந்த மக்கள் நாங்கள். எங்கள் மேலே திருட்டு பலி கொடுத்தாங்க. கள்ளர்கள் ஆணிரை கவர்தல், மன்னர் காலங்களில் ஆணிரை கவர்தல்னா ஒரு நாட்டினுடைய போருக்கு போகிறதுக்கு முன்பாக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடு பசுக்களை கவர்ந்து வர்றது தான் எங்களுடைய வேலை. அது போரில் ஒரு பங்கு. அதுக்கப்புறம் அவனை பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைய செய்கிறது. இன்றைக்கி வந்து சைனா பண்ணுறான் பாருங்க, கொரோனா வைரஸை பரவி விட்டு எல்லா நாட்டையும் வந்து நிலகுலையை செய்கிறான் பாருங்க. இதுக்கு விஞ்ஞானத்தில் செய்கிறான். அந்த காலத்தில் எங்களை கள்ளர்களை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா ஆணிரை கவர்தல், கவர்ந்துட்டு வர்றது. அங்கேருந்து வந்து மாடு மாடு கோழி அங்கே இருக்க போர் கருவிகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு அவன் எப்படி சண்டைக்கு வருவான்? இதுக்கு தான் எங்களை வந்து முதல்ல எங்களை பயன்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட வாரியர் பரம்பரை எங்களை அசால்ட்டாக பேசுகிறதும் வைக்கிறதும் எங்களுக்கு இந்த அந்த ஒருத்தன் இந்த விசிகால ஒருத்தன் இருக்கேன் அந்த மேலூரில் இந்த வீரபாகு, அவெல்லாம் வந்து என்ன அமைச்சர் மூர்த்தியை பேசுகிறான், அண்ணா ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறாரு வைக்கிறாருன்னு.
ம்.
எங்கள் குடும்பத்துக்குள்ளே எங்கள் நிகழ்ச்சி நடக்குது, அதில் வந்து ஆண்ட பரம்பரைன்னு பேசுனா இவனுக்கு என்ன வலிக்குது சார்?
ம். ஆனா ஒரு அமைச்சர் அப்படி பேசலாமான்னு கேட்கிறேன்.
அமைச்சர் வந்து ஏன் அமைச்சர் மனுஷன் இல்லையா?
ம்.
அமைச்சர் வெளியே மைக் செட்டு போட்டு பொது இடத்துல பேசினாரா சார்?
சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர்.
அமைச்சர் வெளி இடத்துல பேசினாரா? ஒரு அக்கடாமிக் சார் அது.
ம். ம்.
ஒரு எஸ்பி அந்த டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையத்தில் எப்போ அந்த காலங்களில் வந்து நம்ம வந்து அமைச்சர் நினச்சா வேலை வாய்ப்பெல்லாம் வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் என்னாலலாம் இப்போ முடியாதுப்பா, இப்போல்லாம் சட்டம் திட்டம்லாம் மாறி போச்சு, நான் என்ன செய்கிறேன்னு உத்து பார்த்துட்டு இருக்காங்க, நான் எதையுமே என்னால் செய்ய முடியாது, நீங்களாக படித்து முன்னுக்கு வாங்கப்பா, இந்த கோயிலை காத்தவர்கள் நம்ம, மக்களை காத்தவர்கள் நம்ம, நம்மளாம் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறதுக்கு என்ன தப்பு இருக்குது?
ம். ம். ம்.
இன்றைக்கி வந்து திருமூர் கோயிலில் வந்து மருதுபாண்டியர்களை 1961 1861 கைது பண்ண போயில 14 நாட்டு கள்ளர் நாட்டு தலைவர்களை வெட்டி கொண்டதுக்கப்புறம் தான் மாமன்னர் மருதுபாண்டியர்களை பிடிக்க முடிஞ்சிச்சு.
ம். ம்.
அவர் கைது பண்ண போகிறதுக்கு முன்னால் திருமூகூர் கோயிலை கொள்ளையடிக்கிற போயெல்லாம் 5500க்கு மேற்பட்ட கள்ளர்களை தலையை வெட்டி எடுத்தான். இப்படிலாம் நாட்டுக்காண்டி நம்ம கஷ்டப்பட்டவன்பா.
ம். ம். ம்.
அதனால வந்து நம்ம வந்து இவங்களோடலாம் நம்ம அனுசரணையாக இருக்கணும்பா, நீங்கள் நம்ம வந்து படித்து முன்னேறணும்பா.
ம்.
ஒரு காலத்தில் நாட்டவே ஆண்டம்பா, இன்றைக்கி உள்ளப்பா நம்ம ஆண்ட வரோம். இதில் என்ன தப்பு இருக்குது?
ம்ஹ்ம்.
கே நேரு ரெட்டியும் போய் KKSSRம் போய் ஒரு ரெட்டியார் சங்க மாநாட்டில் என்னென்ன பேசுனாங்க, அன்றைக்கெல்லாம் ஏன் விமர்சனம் வரல?
ம்.
விசிக்கால தோழர் thirumavalavan ஐ தாண்டி ஒரு பயலுக்கு அறிவே கிடையாது சார். முட்டா பயலுங்க சார் அவங்க எல்லாம் இருக்கையும் பூரா ஜீரோ.
ம்ஹ்ம்.
அவரை கொண்டு வந்து ரோட்டில் விட்டுருவாங்க. அவரை கொண்டு வந்து ரோட்டில் இழுத்து நிப்பாட்டுறாங்களா இல்லையான்னு பாருங்க.
ம்ஹ்ம்.
இவங்க வாயை அடக்கலைன்னா இதான் நடக்கும்.
ஆனா அமைச்சர் மூர்த்தி பேசும்போது ஏதோ ஒரு கிராமத்துல 5000 பேர் நம்ம நம்ம மக்கள் வந்து பலியாகி இருக்கிறோம்.
ஆமாம் சார், அதை தான் சொல்கிறேன்.
ம்.
அந்த அழகர் கோயில் போர், நத்தங்கணவாய் போர் சார்.
ம்.
நத்தங்கணவாய் முத முதல் ஹெரான் வர்றான். ஹெரான் வரையில் இந்த இவங்க ஒரு செல்ல செழிப்போட நெல் விவசாயம். அந்த காலங்களில் கொள்ளையடிக்கிறது பொண்ணு பொருளெல்லாம் கிடையாது சார். நெல், உணவு தானியங்கள்.
ம். ம். ம்ஹ்ம்.
எங்கே பூலித்தேவரை கைது பண்ண போகிறான் நத்தங்கணவாய் வெளியா. அந்த நத்தங்கணவாய் போரில் 5000 பேர் நம்ம செத்துருக்கோம். அவனை அவங்கள திருப்பி போக விடாமையே கொண்டிருக்கோம். ஒரு சில பேர் தான் தப்பிச்சு போனான். வரையில அசால்ட்டை நம்மளை கொண்டுட்டான். போகையில ஒருத்தனை கூட நம்ம விடலை, எல்லாத்தையும் அழிச்சு விட்டோம். ஆனால் அன்னைக்கு 5000 பேர் எதிர்பார்க்க முடியாத நத்தங்கணவாய் போரில் செத்தோம். இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதா? ஏன்னா செஞ்சதை கூட சொல்லக்கூடாதாடா? என்னங்கடா அவெல்லாம் அந்த வீரபாகு ரொம்ப பேசுகிறேன். அதெல்லாம் தோழர் thirumavalavanுக்கு நான் வந்து வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த வீரபாகுன்றவன் இது போன்ற ஆளுகள்லாம் கண்டித்து வைக்கணும். அவன் பேர் சங்கத்தமிழனா இந்த செல்வத்தமிழனா ஒருத்தன், நல்லா சொல்லி வைக்கணும் சார்.
சங்கத்தமிழ்.
அசால்ட்டா என்ன ஆண்ட பரம்பரைங்க, அவனை காலை நக்கினேன் இவனை காலை நக்கினான்னு பேசுகிறேன். நான் வரலாறு பேசினா அவன் தாங்குவானா? என்ன வரலாறு இருக்கு அவனுக்கு? நான் அந்த சமுதாயத்தை குறைச்சி பேசலாம், அவனை சொல்கிறேன் நான். இது மாதிரி விரண்ட மாதம் இவன் சமூக நீதி பேசுவான். இவன் தான் சமூக நீதி சாதி ஒழிப்பு பேசிட்டு அவன் எப்படி பேசுகிறான்? சாதி ஒழிப்பு பேசுகிறேன் பேச அதெல்லாம் அவர் பேசுகிறாருன்னா அவர் குடும்ப மீட்டிங்கில் அவர் குடும்ப நிகழ்ச்சியில் போய் அவர் கலந்து பேசுகிறார். அதை எதுக்கு நீ விமர்சனம் பண்ணுற? அதை எதுக்கு கேலி கிண்டல் பண்ணுற? உனக்கு என்ன வேலை? சாதி ஒழிப்பு சமூக நீதி அந்த வேலையை செஞ்சுட்டு போ.
இப்போ உங்கள் மேலே வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம், முதல்ல thirumaran ji இப்படி பேசினவர் தான், இன்னைக்கு அவர் ஒரு பொது சமூக தலைவராக வரன்னு நினைக்கிறாரு, அதனால இன்னைக்கு மாற்றிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம்.
மாற்றம் பண்ணுறது உலகில் நிலையானது. ஒரு மனிதன் ஒரு குற்றவாளியாக பிறந்துட்டானா, ஒரு குற்றவாளி ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வெளியே வரையில அதே மறுபடியும் குற்றத்தை செஞ்சானா அவன் மனுஷன் கிடையாது. நான் சொல்லிட்டேன், மதுரையில் நடந்த இன்சிடென்ட்லாம் இதெல்லாம் தென் மாவட்டத்தில் நடக்கலை, ஒட்டு மொத்தமாக மதுரையில் நடந்தது. 3 பேர் என் மாவட்ட செயலாளர் கொலை செய்யப்பட்டிருக்கான். 12 பேர் அந்த பெட்ரோல் குண்டில் செத்தவன், 2 பேர் என் கட்சிக்காரன். அதனால் வந்து சும்மா நான் பொத்தா போக்கா நான் பேசிட்டு போயிட முடியுமா? அவன் பேசுகிறவன் என்ன வேணாலும் பேசிட்டு போகிறேன் சார். மாற்றம் உலகில் நிலையானது எது சார்? மாற்றம்னு தான். நீங்கள் ஒரு காலத்தில் போலீஸ் ட்ரௌசர் போட்டுச்சு, இன்றைக்கி யூனிஃபார்ம் பேண்ட்டு போடுது, இன்றைக்கி நம்ம வேட்டி சட்டை கட்டுறோம். ஒரு காலத்தில் குடிப்பி வச்சுருந்தோம், அதுக்கு நான் அந்த காலத்தில் இருந்த மாதிரி இருப்பேன்னு இருக்க முடியுமா? உலகத்தில் மாற்றம் இல்லாத மனிதன் மனிதனே இல்லை சார். ஒரு காலத்தில் தப்பு பண்ண ஸ்டாலினுக்கு மேலேயா, நம்ம நாட்டின் முதலமைச்சருக்கு மேலேயா எத்தனை குற்றச்சாட்டுகள். இன்னைக்கு இந்த நாட்டில் வந்து முதலமைச்சராக வந்து உட்காரலையா? அதுக்காண்டி நான் முதலமைச்சர் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு இவரே அந்த நானே செய்கிற வேலையெல்லாம் இவர் செஞ்சாருன்னா விட்டுருவாங்களா? அது நல்லா இருக்குமா?
இது ஒரு பகிரங்கமாக ஒரு பெரிய இதை சொல்கிறீங்களே.
ஆமாம் சார், எல்லா விஷயமும் அவர் ஸ்டாலின் அவர் இன்னைக்கு அவர் இன்ப நிதி ஒருத்தர் போய் வெளிநாட்டில் செஞ்ச புகைப்படம் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி இருந்தவர் தான் அவரும்.
இல்லை, அது ப்ரைவசி, ப்ரைவேட் மேட்டர் தானே, அதை நம்ம ஏன் பேசணும்?
அதை தான் சார், எல்லாம் ப்ரைவேட்டு தான். thirumaranும் ப்ரைவேட்டு தான், நானும் கவர்மெண்டா? நானும் ப்ரைவேட்டு தான். அந்த காலத்தில் நான் அப்படி பேசினேன், இன்றைக்கி நான் பேசலை, திருத்த மாற்றம் கொண்டு வர்றேன். பொதுத் தலைவராக வரணும்னா அதுக்குன்னா நான் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டா வரணும். அடுத்து வரலாறு படிங்க, அடுத்த அந்த சாதிக்காரன் இந்த சாதிக்காரன் போட்டு என்னதான் இருக்குன்னு போய் படிங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க.
இல்லை, நீங்கள் பொதுத்தளத்தை ஒரு தலைவராக வர்றீங்க. இன்பநிதி அவர் ஒரு 18-20 வயசு ஒரு இளைஞர் அவர்.
அவர் செய்கிற வேலையெல்லாம் வேறு சார். அந்த வயசுலலாம் நாங்கள் அதை செய்யலை சார். நாங்கள் கோயில் கட்டினோம், சின்ன சின்ன விளாண்டோம், கிட்டி விளாண்டோம், பிறகு கிரிக்கெட் விளாண்டோம். அதுதான் சார் செய்யணும். குழந்தைகள்னா அதை தான் செய்யணும். பொள்ளையில் பிடிச்சி வாயை பிடிச்சி கடிச்செல்லாம் விளாடக்கூடாது. இதெல்லாம் நல்லா, இது நல்ல விளாட்டா? அது பெருமையாக பேர பேசிக்கிறார் துணை முதல்வர். என் பையனை அங்கே போய் விட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் அப்பயும் பேசுகிற பேச்சா? இவர் தான் பொறுப்புள்ள முதலமைச்சரா, துணை முதல்வரா? தான் பிள்ளை என்ன செய்யுதுன்னு கூட அவருக்கு தெரியலை. அவர் ஊடகத்தில் சொல்கிறாரு, என் பிள்ளைய அவர் படிக்க போனார், அவர் என்ன செய்கிறாருன்னு தெரியல. அப்போ இந்த நாடு என்ன விளங்குன்னு கேட்குறேன். இந்த நாடு என்ன விளங்கும்?
நிறைவு கேள்வியாக, இந்த சாதிய கொலைகள், சாதிய மோதல்கள் முற்று பெறதுக்கு என்ன செய்யலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மனுஷனை மனுஷனாக பாருங்கன்னு சொல்கிறேன். நம்ம உழைச்சாதான் நம்ம சாப்பாடுன்னு சொல்கிறேன். நீ வந்து சாதி பெருமை பேசுகிறதுனால உன் சமூகம் முன்னேறுமானா இல்லை. சாதியில் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை விட கீழ்நிலை மக்கள் என்று சொல்லக்கூடிய நாடார் சமூக மக்கள் இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு பார்க்க சொல்கிறேன். இன்னைக்கு உழைப்பால் நீ என்ன வேணாலும் என்னை பேசிக்கடா, நீ என்ன வேணாலும் என்னை பேசிக்க, ஆனால் என்னுடைய வேலை என்பது ஒரு பேங்கு, தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க், 5 லட்ச ரூபா முதலீடுல ஆரம்பிக்கப்பட்ட பேங்க் இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. அந்த பேங்கில் செட்டியார், தேவர், நாடார், அடுத்து வன்னியர், பறையர், தேவேந்திரர் எல்லாருமே நிற்கிறோம்ல. முக்குலத்தூரில் எத்தனை பேங்க் இருக்குது? தேவேந்திர வேளாளர்கள் சமூகத்தில் எத்தனை பேங்க் இருக்குது? யாதவர் சமுதாயம் இன்றைக்கி நல்லா வந்துட்டாங்க, படிப்பில் முன்னேறிட்டாங்க, அவங்க பேங்கு கல்லூரிகள் வந்துட்டாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குது? முத்துராமலிங்க தேவர் விட்டுட்டு போன 3 கல்லூரியை நம்மளால் ஒழுங்காக பார்க்க முடியுதா? மூக்கையா தேவர் விட்டுட்டு போன கல்லூரியை நம்மளால் பார்க்க முடியுதா? எத்தனை இன்ஸ்டியூட்டு நாடார் சமுதாயம் வச்சு நடத்துகிறாங்க, எத்தனை இன்ஸ்டியூட்டு காமராஜர் பேரில். அதுதான் சார் சமுதாயம். அந்த அப்படி விட்ட சமுதாயம் தான் சார் இந்த நாட்டுக்கு தேவை. அப்படி தான் சார் வளரணும். வளர்ச்சின்றது அதுதான். ஒரு குடம் தண்ணிக்கு 4 கிலோமீட்டருக்கு போகிறோம், இன்னமும் நம்ம சாதி பெருமை பேசிக்கிட்டு சாதி சண்டை போட்டோம்னா என்ன சார் இருக்குது? எனக்கு என்ன சார் பிரச்சனை? மதுரையில் இருக்கவனுக்கு எனக்கு என்ன பிரச்சனை? நான் பாட்டுக்கு இருக்கேன், நிம்மதியாக இருக்கிறேன். யாருக்காண்டி பேசுகிறேன்னு கூட அறிவு வேணாமா சார்? யாருக்காண்டி அவன் பேசுகிறான், எதுக்காண்டி பேசுகிறான்றது கூட அந்த ஒரு புரிதல் வேணாமா இவங்களுக்கு? என்னை இப்போ விமர்சனம் பண்ணி என்ன செய்ய போகிறாங்க? விமர்சனம் பண்ணால் பண்ணிட்டு போங்கடா, எனக்கு வாய் வலிக்க போகுது, என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. ஒரு சமுதாயத்தை முன்னெடுத்து கொண்டு வரணும்னா என்ன சார் சொல்லணும்? என்ன சொல்லணும்? டேய் படிங்கடான்னு சொல்லணும், டேய் படித்து முன்னுக்கு வாங்கடான்னு சொல்லணும், பெரிய ஆளா வாங்கடா, படிப்பில் பின்தங்கி போனான் சார். ஒரு பெரிய நீ ஒரு நாட்டில் ஒரு ஒரு பெரிய அதிபர் கூட ஒரு கலெக்டரை பார்த்தா எந்திரிச்சு நிற்பான்டா. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் எவ்வளோ பெரிய ஜாதிக்காரனாக இருக்கட்டா, இன்றைக்கி மதுரையில் அந்த எங்கள் கலெக்டரு அவங்க நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லா பேரும் தான் போய் கையை கட்டி நிற்கிற அம்மாண்டு. அதுக்கு என்ன சொன்னோம்? எது வளர்ச்சி? இது வளர்ச்சியா? இல்லை நான் அருவாள் எடுத்து வெட்டுவேன், அவனை வெட்டுவேன், இவனை வெட்டுவேன், இந்த 2 சாதிக்காரன் சண்டை போட்டு இருக்கானே, இது வளர்ச்சியா? எது சார் வளர்ச்சி? முதல்ல நம்ம சமுதாயத்தை முன்னேற்றணும், படிக்க வைக்கணும், இந்த சாதியை முதல்ல நிறுத்தணும். 2 பேரும் ஒத்துமையாக இருங்கடா. ஏய் உன் வேலையை நீ பாருப்பா, உன் வேலையை நீ பாருப்பா, நாங்கள் படிக்க போகிறோம்பா, பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம்ப்பா, நாம் இருவர் நமக்கு இருவர்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, அப்போ நாமே குழந்தைன்ட்டேன், பிள்ளையே பெற்றுக்கிற விட மாட்டேது இந்த அரசாங்கம். உன் பிள்ளைகளை இப்போ ஒத்த ஒத்த பிள்ளைகளை ஒழுங்காக படிக்க வைக்கிறீங்களா? அவனை சாதி சண்டைக்குள்ளே கொண்டு போய் முக்குறீங்க. இதை சொன்னால் நான் குத்தவாளியா? நான் எழுதி வச்சு பேசுகிறேன் இல்லை சார், மனசுலேருந்து பேசுகிறேன் சார். இதெல்லாம் என்ன சார் இது? இது இது எத்தனை ஆண்டு தான் இப்படியே தொடரும்? இது எத்தனை ஆண்டு தான் தொடரும்? 2 தலைவர்களும் கையெடுத்து கும்புறேன் சார், வாயை மூடுங்க.
உங்கள் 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 வளர்ச்சிக்காண்டி இந்த ரெண்டு சமுதாய மக்களை எரிக்காதீங்கன்னு கேட்குறேன். இந்த ரெண்டு சமுதாய மக்களை எரிக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போங்க. நீ முடிஞ்சால் உன் சமுதாயத்திற்கு படிக்க வை, முடிஞ்ச வரைக்கும் ஒரு யார் காலையாவது விழுந்து 2 பேருக்கு வேலை வாங்கி கொடு. ஒரு பணக்காரன் இருப்பேன், என்ன எங்கள் ஏரியாவில் ஒரு 10 பிள்ளைய படிக்க முடியலண்ணே, ஒரு 10 பேருக்கு ஏதாவது வருஷத்துக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கண்ணே, போய் கேளு. எத்தனையோ தொண்டு நிறுவனம் இருக்குது. அதெல்லாம் செய்ய மாட்டேன். பழைய புராணத்தை பேசிக்கிட்டு புது புராணத்தை பேசிக்கிட்டு எத்தனை காலம் இது? இதனால் என்ன பயன் இருக்குது? பேச்சும் சொல்லும் ஒன்னோடு செயல் என்னோடுன்னு இருக்க ஒரு சமூகம் இருக்குது. அந்த சமூகத்தை பார்த்து திருந்துங்கன்னு நான் சொல்கிறேன். திருந்தலைன்னா இதான் சார் நிலைமை. என்னை விமர்சனம் பண்ணுறியா பண்ணிக்கங்கடா, எத்தனை வருஷம்டா பண்ணுவீங்க பண்ணுங்கடா. ஆனால் எனக்குன்னு ஒரு என் பேச்சுக்குன்னு ஒரு வேல்யூ ஒரு நாளைக்கு வரும். அன்னைக்கு அவன் சொன்னான்டா, அவன் கத்துனான்டா, நம்ம கேட்கலடான்னு. 65 வருஷமாக கேட்கல. 2015 வருஷம், 2015க்கு அப்புறம் ஒரு மாற்றம் வந்துச்சு. இந்த திமுக சதிகார கூட்டம் வந்துச்சு. மறுபடியும் பிரச்சனை இழுத்து விட்டாங்க. இந்த சதிகார கூட்டம் இருக்கிற வரைக்கும், இந்த திமுக என்ற ஒரு கட்சி இருக்க வரைக்கும் இந்த நாட்டில் எவனும் அமைதியாக இருக்க முடியாது. இந்த திமுக என்ற ஒரு கட்சியை வேறும் வேரடி மண்ணோடு பிரிங்கி எறியணும். அது வரைக்கும் இதில் நிம்மதியே இல்லை. அது வரைக்கும் இதில் முடிவு வராது. பிரிட்டோ வணக்கம்.
நிச்சயமா சார். சமூக ஒற்றுமைக்கு உங்களுடைய பேச்சு உதவும் நம்புவோம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி பிரிட்டோ.